எங்கள் தினசரி அப்பம். தடைகளை நீக்கிப் போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் தடுத்து நிறுத்தப்பட்ட எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று தடைப்பட்டதை நடத்தி வைக்கப் போகிறார். எந்த காரியங்கள் தடையாக நின்று போனதோ அதை குறித்து நீங்கள் கலங்க வேண்டிய தேவையில்லை. யெகோவா தேவன் உங்களுக்கு முன் செல்வார். அவர் உங்களை கைவிடவும் விட்டு பிரியவும் மாட்டார். பிரியமானவர்களே, காரியம் தடைபட்டு விட்டதே என்று பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு முன் சென்று தடைகளை நீக்குவார். புதிய வாசல்களை திறப்பார். உங்கள் கண்கள் ஆச்சரியங்களை காணும். ஆகவே மனம் தளராமல் இருங்கள், அதிசயங்களை காண்பீர்கள். ஆமேன்.